Madurai தோப்பூரில் அமைய இருக்கிற aiims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக நேற்று காலை 11:15 மணி அளவில் மதுரைக்கு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. 1264 கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனை உருவாக்க இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
AIIMS at Madurai will be constructed at a cost of more than rupees 1200 crores.
ஆட்சியின் தொடக்கத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்திய பின்பு அதற்கு திறப்பு விழாவுக்கு வருவது என்பது வேறு, ஆட்சியின் முடிவில் அடிக்கல் நாட்டுவதற்கு வருவது என்பது வேறு. இப்போ நான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன், எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு மருத்துவமனை கட்டி தருவேன் அப்படிங்கிற ஒரு பிரச்சார யுக்தியோடு களமிறங்குகிறார் மோடி.
This brand of healthcare has been taken to all corners of the country.
ஏற்கனவே 17 இடங்களில் aiims மருத்துவமனை அமைக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்போடுதான் தனது ஆட்சியை தொடங்குகிறார் மோடி. அதற்கு பிற்பாடு 2017 ஜனவரியில் 17 அப்படிங்கிற எண்ணிக்கை 13ஆக குறைந்து 13 aiims மருத்துவமனைகள் திறக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அந்த 13 மருத்துவமனைகளிலும் 5 மாநிலங்களுக்கான மருத்துவமனைக்கு ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கிடைத்த தகவல். இதுபோக மற்ற மருத்துவமனைகளுக்கும் சரியான அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அதனால இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மருத்துவமனையும் முழுவதுமாக கட்டி முடிக்கப்படவில்லை. இதை குறித்த விரிவான விளக்கத்தை கருப்பர் கூட்டம் யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கலாம். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. நான் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை ஒழித்து அதில் வருகிற வருமானத்தில் நான் ஒவ்வொருவர் அக்கௌண்ட்டுக்கும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்வைத்துத்தான் ஆட்சி அமைத்தார் மோடி. கள்ளப்பணத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னார் தவிர கள்ளப்பணத்தை விட்டுட்டு நல்ல பணத்தையும் சேர்த்து ஒழிச்சிட்டாரு. ஏற்கனவே இருந்த கொஞ்ச நெஞ்ச பணமும் இல்லாமல் மக்கள் அல்லாடி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் மீண்டும் என்னை ஆட்சியில் அமர்த்துங்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சார நோக்கத்தோடு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது இந்த aiims மருத்துவமனை. இந்த மருத்துவமனை என்று நமக்கு கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, எப்ப 15 லட்ச ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுதோ அதுக்கு அடுத்த நாளே aiims மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு விடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனா அதுக்காக இன்னும் ஒரு 5 வருஷம் மோடி ஆட்சியின் கொடுமைகளை நாம் தாங்க முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி.